எட்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்குத்தான் அரசு வேலை என்ற உத்தரவை தாத்தா முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வருகிறார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிற விடுதியிலே மண்ணாங்கட்டி என்ற ஒருவர் எடுபிடி வேலைகள், தேநீர் வாங்கி கொடுப்பது, உணவு வாங்கி கொடுப்பது, செய்தித்தாள் வாங்கி கொடுப்பது, இந்த வேலைகளை செய்கிறார். அதுவும் அரசு வேலைதான். அப்படி இருக்கிற போது அவர் வந்து எட்டாம் வகுப்பு படிக்கல. அப்ப அந்த வேலை அவருக்கு இல்லாது போகிறது. இந்த அரசாணை எட்டு வகுப்பு படித்தவர்களுக்கு தான் வேலை என்கிற அரசாணை வந்தால் அவருக்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது. அப்போது அவர் அழுது கொண்டிருக்கிறார். அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள், ஏ அழாதரா அழாதரா, நீ அழாத, போடுறா காமராஜுக்கு என்று இந்த தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பை போடுகிறார். யாராவது ஒரு உதவியாளன் எடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் தாத்தா காமராஜரே எடுத்து விடுகிறார். நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் மண்ணாங்கட்டியிடம் சொல்லுகிறார், படிக்காத ஒருவர் முதலமைச்சரா இருக்கும்போது படிக்காத நான் பியூன், அதாவது எடுபடி வேலை செய்யக்கூடாதா என்று கேள்டா. இதை முதல்ல சொல்லி வச்சிடுறாரு. சொல்லி வச்ச உடனே அவர் உடனே எடுத்து, யாரு எடுத்தாருன்னு தெரியல, அழைப்பை அந்த பக்கம் எடுத்தவர் முதலமைச்சர் தான் மண்ணாங்கட்டிக்கு தெரியல. எடுத்தோன்னே படிக்காத ஒருத்தர் நாட்டு முதலமைச்சரா இருக்கும்போது படிக்காத நான் பியூனா கூடாதா என்று கேட்டுறாரு. உடனே அழைப்பை வச்சிடுறாரு. மூக்கையா தேவர் நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்சது எடுத்தது காமராஜ் தான், முதலமைச்சரே எடுத்துட்டாரு அப்படின்ட்டு. என்னவோ நடக்க போகுதுன்னு பதறிக்கிட்டு இருக்கும்போது சர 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 சரன்னு அரசு வாகனங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் விடுதி எம்எல்ஏ ஹாஸ்டல் அதுல வந்து நின்று, இங்க வந்து யாரு மண்ணாங்கட்டி, இங்க யாரு பேசுனது, முதலமைச்சருக்கு பேசுனது அப்படின்னு உங்களை முதலமைச்சர் வர சொல்றாரு, நான் தாங்க மண்ணாங்கட்டி பேசிட்டேன், வா உங்களை கூட்டி வர சொல்றாரு முதலமைச்சர். பயந்து நடுங்கி தாத்தாவுடைய வீட்டுக்கு போகும்போது வாசல்ல நின்னு ஒரு மகன் வரவேற்கிறான், ஒரு படிக்காத பியூனை. வாங்க, நீங்க தான் மண்ணாங்கட்டியா, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, சாப்பிட கொடுங்க. சாப்பிடும் முறை பொறுமையா இருந்து விசாரிச்சேன். ரெண்டு பெண் பிள்ளைகளாமே, இந்த சம்பளத்தை வச்சுதான் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்குதாமே, நான் கேள்விப்பட்டேன். ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அவன் உட்கார்ந்துருக்கான், எந்திரிச்சு ஒருத்தன் கும்பிடுறான், என்னை மன்னிச்சுக்கிறங்க, நான் ஒரு அந்த அரசாணையை மாத்தி இருக்கணும். எப்படி, இனிமேல் இனிமேல் எட்டாம் வகுப்பு படித்தவனுக்கு தான் அரசு வேலை என்று மாத்தி இருக்கணும் மாத்தி இருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த சிஓவை அந்த அரசாணையை மாத்தி போட்டுறேன், சரியா, நீங்க போங்க, இப்போ செலவுக்கு ஏதாவது இருக்கு அந்த வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு வேலை உறுதியாயிருச்சுன்னு உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சொல்லுங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா. இதனாலதான் ஒரு தலைவன் பெருந்தலைவன் என்று அழைக்கப்பட்டான்.